ஹல்துமுல்லை பிரதேச செயலகத்துக்குட்பட்ட பூனாகல கபரகலையில் ஏற்பட்ட மண் சரிவினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு வீட்டுத் திட்டம் வழங்குவதற்கான அடிக்கல் இன்று பூனாகலையில் நாட்டப்பட்டது. இந்த நிகழ்வின் பெருந்தோட்டம் சமூக உட்கட்டமைப்பு அமைச்சர் சமந்த வித்யாரத்ன, பிரதி அமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீப், ஊவா மாகாண ஆளுநர் சட்டத்தரணி கபில ஜெயசேகர, பாராளுமன்ற உறுப்பினர்களான கிட்னன் செல்வராஜ், அம்பிகா சாமுவேல், அமைச்சின் அதிகாரிகள், இராணுவத்தினர், பயனாளிகள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.
කබරගල ප්‍රදේශයේ නාය ගියේ 2023 අවුරුද්දේ.
2023ஆம் ஆண்டுதான் கபரகலையில் மண் சரிவு ஏற்பட்டது. அதிகாரிகள் தலையிட்டு அவர்களை இடர் முகாமில் தங்க வைத்தனர். அதற்கமைய இங்குள்ள தேயிலை தொழிற்சாலையில் 50 குடும்பங்களை சேர்ந்தவர்கள் குழந்தைகளுடன் தங்க வைக்கப்பட்டனர். தற்போது 2 வருடங்கள் பூர்த்தியாகின்றன. சாதாரணமாக மனிதர் ஒருவர் 60-70 வருடங்கள் தான் வாழ்கின்றார். அதிலும் 2 வருடங்கள் இவ்வாறு முகாம்களில் வாழ நேர்ந்தால் எமது கதி என்ன? அவ்வாறு உங்களை இந்த முகாமில் தங்க வைத்தமைக்காகவும் அதிலிருந்து உங்களை மீட்க முடியாது போனமைக்கும் நான் அந்த மக்களிடம் மன்னிப்பு கோருகின்றேன். எமக்கு முடியுமான முதலாவது சந்தர்ப்பத்திலேயே உங்களுக்கு வீடுகளை கட்டி குடியமர்த்துவதற்கான செயற்பாடு தற்போது ஆரம்பமாகிறது. அதிகாரிகள், இராணுவத்தினரும் எம்மோடு இணைந்துள்ளனர். கேகாலை மாவட்டத்தில் மண் சரிவு ஏற்பட்டு 2014ஆம் ஆண்டு முதல் இதுவரைக்கும் 22 குடும்பங்கள் முகாம்களில் வாழ்கின்றன. அவர்களுக்கான வீட்டுத் திட்டத்தையும் நாம் இந்த வருடத்தில் ஆரம்பிக்க உள்ளோம். மக்களுக்கு அவ்வாறு நடந்தாலும் ஆட்சி செய்பவர்கள் அவ்வாறு இல்லை. தமது வீடொன்று தீ வைக்கப்பட்டதன் பின்னர் அதற்கான நட்டஈட்டை 2-3 மாதங்களிலேயே பெற்றனர். கபரகல வீட்டுத் திட்டத்திற்கு மக்களின் வரிப்பணம் தான் செலவழிக்கப்படுகின்றது. எமது அமைச்சினால் குறித்தொதுக்கிய நிதியில் கட்டப்படுகின்றது. இதற்காக நாம் 1600 லட்சம் ரூபாய் நிதியை ஒதுக்குகிறோம்.
ලක්ෂ වලින් ගත්තොත් ලක්ෂ 1600ක්.
2 வருடங்களுக்கு முன்பு அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட எமது உறவுகள் வீடுகளின்றி தேயிலை தொழிற்சாலையிலே தங்க வைக்கப்பட்டிருந்தன. அவர்களுக்கென்று ஒரு நிரந்தர வீடு ஒரு கனவாகவே இருந்தது. அந்த கனவை நனவாக்கும் வகையிலே இன்றைய தினம் உங்களுடைய இந்த பிரதேசத்திலே 50 வீடுகளை கட்டுவதற்காக எமது அரசாங்கம், தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் கிட்டத்தட்ட 160 மில்லியன் ரூபாவை ஒதுக்கீடு செய்து இன்று நாங்கள் அடிக்கல் நாட்டு வைபவத்தை தொடங்கி வைத்திருக்கிறோம். கடந்த கால ஆட்சியாளர்கள் எங்களுடைய வாக்குகளை பெற்றார்கள் ஒழிய எங்களுடைய வாழ்க்கையை அவர்கள் பார்க்கவில்லை. எனவே இன்று நாட்டிலே பாரிய ஒரு அரசியல் மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது. இந்த வருடம் மலையகத்திலே கிட்டத்தட்ட 6000 வீடுகளை கட்டுவதற்கு நாங்கள் தீர்மானித்திருக்கிறோம்.
கபரகலை மண் சரிவினால் பாதிக்கப்பட்டு 2 வருடங்களாக மாகந்து முகாமில் தங்கியிருக்கின்ற 50 குடும்பங்களுக்கு இந்த வீட்டுத் திட்டம் அமைக்கப்படவுள்ளமை குறிப்பிடத்தக்கதாகும்.